ஓம் ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையிலிருந்து ஒருவரை வெளியே அனுப்பப் போகிறேன். இனிமேல் இவர்களுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கருப்பன் வார்த்தைகளை மீறி நீ அவர்களோடு சம்பந்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பாயானால் இனி எந்த காரணத்தை கொண்டும் அப்பனை நீ தேடி வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கருப்பண்ணசாமியும் உன் வாழ்க்கைக்கு எந்த ஒரு பொறுப்பையும் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் அப்பன் எத்தனை முக்கியத்துவம் கொடுத்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீயும் புரிந்து கொண்டு அதற்கு சரியான ஒத்துழைப்பு கொடுத்து நீ கேட்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற இவர் இனி உனக்கு தேவை கிடையாது. இவரினால் உனக்கு வாழ்க்கையில் நிம்மதி கிடையாது. எந்த நேரத்திலுமே பிரச்சனைகளும் கண்ணீரும் கவலையாகத்தான் உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. எது உனக்கு வாழ்க்கையில் நடந்தாலும் நிம்மதி நிச்சயமாக வேண்டுமல்லவா? உன் வாழ்க்கையில் சந்தோஷம் தொடர்ந்து கிடைக்க வேண்டுமல்லவா? மற்றவர்களுக்காக வாழ்ந்தது எல்லாம் போதும், இனி நமக்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. என் பிள்ளையே, நம்மோடு இருக்கின்ற ஒருவர் நமக்கே பிரச்சனையாக வருகிறார் என்றால் அவரை விலகுவது தவறு இல்லை அல்லவா? அப்படிப்பட்ட ஒருவரை உன் அப்பன் வெளியே அனுப்பும் பொழுது உனக்கு வேதனையாக கூட இருக்கலாம். இவர்களை மன்னித்து விட்டு விடலாமே என்று கூட என்னிடத்தில் நீ கேட்கலாம். ஆனால் இதுவெல்லாம் உன் அப்பன் ஏற்கனவே முடிவு செய்து விட்டேன். ஏனென்றால் இவர்களுக்கு பல வாய்ப்புகளையும் கொடுத்தேன், நல்ல சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கி கொடுத்தேன். அதையெல்லாம் இவர்கள் தவறாக பயன்படுத்தியதன் விளைவுதான் இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. இது யார் மனதையும் காயப்படுத்த வேண்டுமென்றோ யார் மனதையும் வேதனைப்படுத்த வேண்டுமென்றோ உன்னிடத்தில் சொல்லவில்லை. நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் வரையில் உனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளையும் நான் உருவாக்கி தந்துவிட நினைத்தது கிடையாது. அதையும் மீறி சில பிரச்சனைகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகிறது என்றால் அதை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விரட்டுவது தானே என்னுடைய முதல் கடமையாக இருக்கிறது. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த இன்னல்களும் வராமல், எந்த சூழ்நிலைகளையும் உன்னை பாதிக்காமல் உனக்கு நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அப்பன் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை முதலில் நீதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த அப்பன் என்றும் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னோடு இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நாள்தோறும் செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்போது அதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை முதலில் நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் இந்த கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைக்கிறது என்று என்னிடத்தில் சொல்லி நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதையெல்லாம் கடந்து வந்து உனக்கு இனி நல்ல விஷயத்தை மட்டுமே நடத்த வேண்டும், நல்ல விஷயங்களை மட்டுமே நீ பற்றிக்கொள்ள வேண்டும் என்றுதான் அப்பன் உனக்காக இந்த முடிவினை எடுத்திருக்கின்றேன். பிள்ளையே, இங்கே இருக்கின்ற மனிதர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை தனக்கு பிடித்தது போல வாழ வேண்டும் என்கின்ற எண்ணமெல்லாம் இல்லை. மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் சிலருக்கு இருக்கிறது. சிலருக்கோ தன்னை நம்பி இருப்பவர்களுக்காகத்தான் இந்த வாழ்க்கையே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் அளவிற்குத்தான் அவர்களின் வாழ்க்கை இருக்கிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையை இந்த அப்பன் நான் உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்றுதான் இங்கே துடித்து கொண்டிருக்கிறேன். இந்த கருப்பண்ணசாமி அவ்வளவு எளிதில் யாருக்கும் எதையும் கொடுத்து விட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பன் சில மாற்றங்களை நிகழ்த்துகிறேன் என்றால் அது உனக்கு தேவைதானா, இது உனக்கு அவசியம் தானா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையும் நீ பெற்றுக்கொள்வதற்கு முன்பு உனக்கான சோதனைகள் எல்லாம் வரும். அதையெல்லாம் கடந்து நீ மீண்டு வரும்போதுதான் உனக்கான பலன்களும் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் உனக்கு கொடுத்த சோதனைகள் எல்லாம் முடிந்தது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும்தான் நீ சிந்திக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் என்ன கொடுக்கின்றேனோ அதை மட்டும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் போதும். மற்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தானாகவே நல்லதாக மட்டுமே நடக்கும். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எல்லையற்ற சந்தோஷத்தை பெற்றிருக்க வேண்டுமல்லவா? ஆனால் அந்த சந்தோஷம் உன்னை தேடி வரவில்லை. அதற்கு காரணமாக இருந்த ஒருவரைத்தான் உன் வாழ்க்கையிலிருந்து நான் வெளியே அனுப்பப் போகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மனது எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கும் பொழுது எந்த விஷயம் உன்னை வந்து சேர்ந்தது, எந்த விஷயம் உன்னை விட்டு விலகியது என்று ஒரு நொடி நீ உணர்ந்திருக்கிறாயா?
என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எத்தனையோ சந்தோஷமான விஷயங்கள் நடந்த பொழுதும் கூட அது உன்னை வந்து சேராமல் போனதற்கு காரணம் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள். உனக்குள் இருந்த எதிர்மறையான எண்ணங்களும் சிந்தனைகளும் எனக்கு எல்லா விஷயங்களும் இது நடக்காது, எனக்கு கிடைக்காது என்று சொல்லி கொண்டிருந்தாயே தவிர எனக்கு நடக்கும் கிடைக்கும் என்று ஒருபோதும் நீ எண்ணவில்லை. உன்னுடைய இந்த எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு இதுநாள் வரையிலும் மகிழ்ச்சியான விஷயங்கள் அதிகமாக நடக்கவில்லை, தொடர்ச்சியாக உனக்கு கிடைக்கவும் இல்லை. அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் வெளியே விரட்டப் போவது உனக்குள் இருக்கின்ற அந்த எதிர்மறையான சிந்தனைகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எதிர்மறையான சிந்தனைகளினால்தான் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இவ்வளவுதான் என்று சொல்லி மாளாது. அதோடு சில தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எல்லாம் உன்னை சுற்றி வந்து ஆலோசனைகளை வழங்குகிறார்கள் என்றால் அதுவும் ஒரு வகையில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்படிப்பட்டவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து நான் உன்னிடத்தில் சொல்லாமலேயே விலக்கி வைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை வாழ்க்கையில் தன்னுடைய மன நிம்மதியை மட்டும் தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக உனக்கு தந்து விடுகிறேன். இது எப்பொழுதும் உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் இருந்து நீ விரட்டியடிக்க வேண்டும் என்பதை மட்டும் நீயும் உன் மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டால் போதும். இந்த கருப்பண்ணசாமி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இனி எதிர்மறையான விஷயங்கள் எப்பொழுதும் மீண்டும் வந்துவிடக்கூடாது. அது உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்ப வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. ஒரு விஷயத்தால் உனக்கு துன்பங்கள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது என்றால் அதனை கிடப்பில் போட்டுவிட்டு அடுத்து என்னவென்று நீ யோசிக்க தொடங்கிவிட வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களால் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணி இன்று உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தையும் நீ இழந்து விடாதே. தங்கமே, இனி உனக்கு இந்த அப்பன் நல்ல வாய்ப்புகளையும் உன் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக நான் ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். நீ எதிர்பாராத மாற்றங்களை கொடுக்கும் அளவிற்கு நல்ல நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இதை நீ கவனமாக இருந்து பெற்றுக்கொண்டால் அதுவே உனக்கு நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.